எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல விஷபா ஹரணமூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். தேவர்களும் அசுரர்களும் அமுதத்தை பெற வேண்டி திருமாலோட உதவியோடு திருப்பாற்கடலை கடைவதற்கு வர்றாங்க. மந்தாரமலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் கொண்டு தேவர்கள் ஒரு பக்கமும் அசுரர்கள் ஒரு பக்கமும் சேர்ந்து கடையிறாங்க. அப்படி அமுதத்தை வேகமா பெறணும் அப்படின்ற ஆவல்ல வேகமா கடையிறாங்க. அதனால வாசுகி பாம்பானது வலியை தாங்க முடியாம ஆலகால விஷத்தை கக்கிடுது. ஆலகால விஷம் பரவ தொடங்குது. தேவர்களும் அசுரர்களும் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. தேவர்கள் அசுரர்களுக்கு மட்டுமல்ல, அது அகிலத்தையே அழிக்கக்கூடிய அளவுல அந்த விஷம் விஸ்வரூபம் எடுக்குது. திருமால் இந்த விஷத்தை கட்டுப்படுத்துறேன்னு அது பக்கத்துல வர்றாரு. ஆனா அவரோட மேனி முழுசும் கரும நிறமா மாறிடுது. அவரால் அதை கட்டுப்படுத்தவே முடியல. அவரும் பின்வாங்கிடுறாரு. தேவர்களும் அசுரர்களும் அமுதத்தை உண்டு நீண்ட நாள் வாழ்ந்து பலப்பரீட்சை செஞ்சு யார் இறுதியில வெற்றி பெறது அப்படின்னு நினைச்சுதான் பாற்கடலை கடைய நினைக்கிறாங்க. அவங்க நினைச்சது தப்பில்லை. ஆனா பாற்கடலை கடையிறதுக்கு முன்னாடி சர்வேஸ்வரன் கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கல. இத்தகைய செயலைத்தான் ஆணவம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பாற்கடலை கடையிறதுக்குரிய வல்லமைய தந்ததே சிவபெருமான் தான். அப்படி இருக்கும்போது அவங்களே ஒரு முடிவு பண்ணி பாற்கடலை கடையிறாங்க. இந்த குற்றத்தை செஞ்சதுனாலதான் வாசுகி பாம்பானது நஞ்சையும் கக்கிடுது. இதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லலாம். குருட்சேத்திர போர்ல கௌரவ படைகள் ஒரு பக்கமும் பாண்டவ படைகள் ஒரு பக்கமும் நிக்குது. போர் ஆரம்பிக்க தயாரா இருக்கிற சமயத்துல பாண்டவர்களில் முதல்வரான தர்மபுத்திரன் ஆயுதங்களை எல்லாம் வச்சுட்டு நிராயுத பாணியா கரங்களை குவிச்சிட்டு கௌரவர்கள் இருக்கிற பக்கத்தை நோக்கி நடந்து வர்றாரு. இத பார்த்து கௌரவர்கள் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் நம்ம படைய பார்த்து பயந்து போய் கைய கூப்பி சமாதானத்துக்கு வர்றான் அப்படின்னு கேலி பேசுறாங்க. இவன் அரச பரம்பரைக்கே களங்கத்தை ஏற்படுத்துறான், ஒரு கோல மாறி சமாதானத்தை தேடி வரானே, இவன் அரசன்னு சொல்றதுக்கு தகுதியே இல்லாதவன் அப்படின்னு இகழ்ந்தும் பேசுறாங்க.
இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பேசுறாங்க. அப்போ தர்மர் நேர பீஷ்மர் கிட்ட போய் வணங்கி நிக்கிறான். அப்போ பீஷ்மர் அன்பு ததும்பும் குரல்ல பேசுறாரு, தர்மபுத்திரா, போர் நடக்க போற சமயத்துல இங்க எதுக்கு வந்த அப்படின்னு கேட்கிறாரு. உடனே தர்மர், எனக்கு போர் புரிய அனுமதி தரணும், அதுக்காகத்தான் உங்களை தேடி வந்தேன்னு சொல்றாரு. அதை கேட்டதும் மகிழ்ச்சி அடைந்த பீஷ்மர் சொல்றாரு, தர்மமே வெற்றி பெறும், தர்மத்தில் நாட்டம் உள்ளவரை இருக்கிற நீ வெற்றி பெறுவாய், போர் புரிக அப்படின்னு வாழ்த்துறாரு. அதே மாதிரி துரோணர், கிருபாச்சாரியார் எல்லா கிட்ட எல்லார்கிட்டையும் போய் அனுமதி வாங்குறாரு. அதுக்கப்புறம்தான் போர் தொடங்குது. ஒரு காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி பெரியவங்க கிட்ட அனுமதியையும் ஆசீர்வாதத்தையும் வாங்கணும் அப்படிங்கிற நியதிய தர்மர் கடைபிடிச்சாரு. அதனால தான் கௌரவர்கள் படையை விட பாண்டவர்கள் படை குறைவா இருந்தா கூட பாண்டவர்கள் தான் வெற்றி வாகை சூடுறாங்க. இப்படி தர்மர் பகைவர்கள் பக்கம் இருந்தவர்கிட்ட போய் போர் செய்ய அனுமதி கேட்கிறாரு. ஆனா தேவர்களும் அசுரர்களும் அனைத்து வல்லமையும் அளித்த பரமேஸ்வரனை ஒரு வார்த்தை கூட கேட்காம இவர்கள் இந்த பாற்கடலை கடை முற்பட்டது எவ்வளவு பெரிய தவறான செயல். தர்மபுத்திரன் இந்த நியதியை கடைபிடித்து வெற்றி பெற்றான். தேவர்கள் இந்த நியதியை கடைபிடிக்காமல் ஆழகால விஷத்தின் பிடியில சிக்கி திணறாங்க. அப்போதான் அவங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்படுது. உடனே எல்லாரும் ஹரஹர மகாதேவா ஹரஹர மகாதேவா அப்படின்னு கைலையை நோக்கி ஓடுறாங்க. அப்போ சர்வேஸ்வரன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க உடனே திருமால், நாங்க மதி மயக்கத்தின் காரணமா பாற்கடலை கடைஞ்சோம். அப்போ வாசுகி பாம்பு ஹாலகால விஷத்தை கக்கிடுச்சு. இதனால அகிலமே அழிஞ்சிடும் சூழல் உருவாகுச்சு. பரம்பொருளே, எங்கள் குற்றத்தை மன்னிச்சு எங்களை காத்து அருளணும் அப்படின்னு வேண்டுறாங்க. உடனே அகிலாண்ட நாயகன் சுந்தரரை அழைச்சு ஆழகால விஷத்தை எடுத்து வா அப்படின்னு கட்டளையிடுறாரு. உடனே சுந்தரர் அதை எடுத்துக்கிட்டு வந்து எம்பெருமான் கிட்ட கொடுக்கிறாரு. எம்பெருமானோட கரங்கள்ல ஆழகால விஷம் வந்ததும் அதோட வீரியம் குறைய தொடங்குது. அதை பார்த்ததும் ஆதிசிவன் இதை விடவா விழுங்கவா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே இதை விட்டா மீண்டும் உலகமே அழிஞ்சிடும்னு சொல்றாங்க. உடனே சிவபெருமான் ஆழகால விஷத்தை குடிக்கும் போது பார்வதி அதை கழுத்திலே தடுத்து நிறுத்திடுறாங்க. இதனால அவரோட கழுத்து நீல மணி போல காட்சி அளிக்குது. அதனால இவருக்கு நீலகண்டர் மணிகண்டர் அப்படிங்கிற பெயரும் வருது. இப்படி அடைக்கலம் என்று வந்த தேவர்களின் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து உலகை காப்பதற்காக இறைவன் விஷத்தை பருகியதுனால இவருக்கு விஷபாகரணமூர்த்தி அப்படின்னு பெயர்.
எத்தகைய குற்றங்களை குழந்தைகள் செஞ்சாலும் தாயானவள் குழந்தையை வெறுக்க மாட்டா. அந்த குழந்தைக்கு ஆபத்துன்னு வந்துட்டா அந்த தாய் தான் தன்னோட உயிரையும் கருதாம ஓடி வருவா. அந்த தாயை போல சர்வேஸ்வரன் உலகத்து உயிர்களை தன்னோட பிள்ளைகளா கருதி அருள் புரிவார் என்பதை உணர்த்துவது தான் இந்த விஷபாகரணமூர்த்தி திருக்கோலம். இந்த விஷபாகரண மூர்த்தியை சுருட்டுப்பள்ளி என்ற திருத்தலத்துல தரிசிக்கலாம். இத்திருக்கோவில்ல பிரதோஷம் பார்ப்பது மிகவும் நன்மையினை பயக்குமாம். இப்போ இரண்டாம் திருமுறையில திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பாடலை ஒன்றை பார்ப்போம். சீரார் கழலே தொழுவீர் இது செப்பீர் வாரார் முளை மங்கையோடும் உடனாகி ஏறார் இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் காரார் கடல் நஞ்சம் உண்ட கருத்தே. அதாவது மிகவும் சிறப்பு வாய்ந்த வீரக்கழல்கள் அணிந்த பெருமானின் திருப்பாதங்களை தொழுகின்ற அடியவர்களே, அடியேன் கேட்கும் கேள்விக்கு தகுந்த விடையினை அளிப்பீர்களாக. கச்சை அணிந்த மார்பகங்களை அணிந்த பார்வதி அன்னை உடனாக அழகு மிகுந்த இரும்புழை தளத்தில் வீற்றிருக்கும் நமது தலைவனாகிய பெருமான் பாற்கடலிலிருந்து பொங்கி எழுந்த கருமை நிறம் கொண்ட நஞ்சினை அமுதமாக கருதி பருகியதின் காரணம்தான் என்னே. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் சுருட்டுப்பள்ளியில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.